அன்புள்ளங்களுக்கு வணக்கம். கொல்லிமலையை கொண்டாடியதற்கும் பாதுகாப்பான பயணத்திற்கும் வாழ்த்துக்கள். உங்களோடு நெடுஞ்சாலைத்துறை, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை. உண்மையாலுமே நான் உங்களுக்கு ஏறுற வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், இந்த மாதிரி கொல்லிமலை வந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு. அதே மாதிரி ஒரு என்ன மூலிகையின் தேசம், நிறைய சித்தர்கள் இருக்கிற தேசம். அப்போ இப்படி இடத்துக்கு முதல் முறையாக வந்திருந்தேன். ஒரு நல்ல அனுபவம். இப்போ வந்து நம்ம நீங்கள் ஆப்ரோடு வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏம்மா ஏன் அப்படி போகலாமா?
போலாங்க.
எங்கள் அம்மனிக்கு வேறு டயர்டாகி போச்சுங்க. அது வேறு இங்கே குளிர் இருக்குதுல்ல, 20 டிகிரி கீழே ஆயிடுது. கரெக்டாக ஒரு 4, 4:30 தாண்டும் போது கிர்ருன்னு குளிர் ஆயிடுது. நீங்களும் வந்து ஏறும்போதும் சரி, ஒரு 4 மணி சுமாருக்கு ஏறுனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கரெக்டாக நாங்கள் இப்போ 4:30க்கு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ வந்து இறங்குறதுக்கு நிறுத்துகிறாங்களா? Okay okay okay. Lorry வந்தங்காட்டி பயந்துட்டா. பயப்படாதம்மா, மேலே விட்டுருவாங்க. அவங்க ஏதோ பார்க்கிங் நிறுத்துறக்காக நிறுத்துறாங்க, இதுக்கு போய் பயந்துக்கிறேன். சரி, இப்போ நான் வந்து உங்களுக்கு இறங்குற வீடியோ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இறங்கணும், எப்படி ஓட்டணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி. அப்புறம் நிறைய பேர் வந்து ஆர்விஆர் ரெசார்ட்டு வந்து நம்ம டிஎம்எஃப் கேட்டிருந்தாங்க. அதனுடைய கான்டாக்டில் வேணால் கொடுத்துறேன், நான் அவனுக்கு டிஸ்கிரிப்ஷனையும் கொடுத்துறேனுங்க. கொல்லிமலை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே தங்க. அட்டகாசமான ரெசார்ட்டு, சாப்பாடு கீப்பாடெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். நல்ல கிளைமேட், அட்டகாசமாக என்ஜாய் பண்ணலாம் வந்தீங்க அப்படின்னா. மிளகு, இந்த நாங்கள் இப்போ நிற்கிறதும் கூட மிளகு. இது இந்த மிளகு வந்து தனியாக வராதாம்மா, அது ஒரு மரம் இருந்தால் தான் கொடியாக தான் வருமாம்மா. அப்படியே பார்க்குறக்கு வந்து நம்ம அதை வெத்தலை போடுவோம்ல, அதே மாதிரி அப்படியே இருக்குல்ல. சூம் பண்ணி காமி, சூம் பண்ணி, சூம் சூம் தெரியுதா? தானுங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்க, நம்ம வெத்தலை போடுற மாதிரியே இருக்குது.
வெத்தலை வெத்தலை செடி
வெத்தலையாட்டு, வெத்தலை செடி, வெத்தலை செடி, அதான் வெத்தலை செடியாட்டு இருக்குது. சொல்கிறத வாயில டங்கு மிஸ் ஆகிறதே, உடனே அதை பிடிச்சி வச்சு ஓடுறது. வெத்தலை செடியாட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. மிளகு வந்து நாங்கள் ஒரு பச்சைக்காயை பொரிச்சு வச்சு சாப்பிட்டு பார்த்தோம். அதே என்ன காரம் தெரியுங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. வேர்ல்டுலேயே வந்து இங்கே இருக்கிற கொல்லிமலையில் இருக்கிற மிளகுக்கு தான் வந்து ஒரு பவர் ரொம்ப ஜாஸ்திங்களாம்மா. அதனால்
காரத்தன்மை.
காரத்தன்மை, அதான் பவரு காரம். நீங்கள் கொல்லிமலை வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே இது வாங்கிட்டு போங்க, மிளகு மிளகு. சரி போகலாங்களா இப்போ? வா சாமி போகலாம் வா. என்னம்மா உங்கள் சொந்தக்காரெலாம் வந்துட்டு இருக்கிறாங்க ரோட்டில்?
எங்க சொந்தக்காரர் இருந்தாரு சரிங்களா? எனக்கு
இங்கே ஒரு மேப்பை காமி. இங்கே பார்த்தீங்களா, இப்படி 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 கிறுக்கி கிறுக்கி வச்சுருக்கிறாங்க பாரு ஃபுல்லாக.
நேத்து
இது வந்து 70 ஹேர்பின் பெண்டோனுடைய மேப்பு எப்படி காமிக்குதுன்னு பாருங்க.
இல்லைங்க, இல்லைங்க, நேத்து இதோட வியூ காமிச்சு தெரியுமா?
இங்கே வரு, இங்கே வரு. ஆமாம், சேட்டலைட் வியூ.
ஃபுல்லாக பசுமையாக இருந்து அப்படி தெரிஞ்சுது.
பச்சை கலர். அது மாத்திரம் மாற்றல, சேட்டலைட் வியூ மாற்றிடலாமா? வியூ வந்து இங்கே வர டவர் இல்லைம்மா,
டவர் இல்லை.
டவர் இல்லை. கரெக்டாக 4:30க்கு மேலே ஆனவுடனே அப்படியே குளிரடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம இப்போ எங்கே போட்டிருக்கோம்னா, முதல் காரவள்ளிக்கு போட்ட மேப்பு. ஏன்னா காரவள்ளி தான் மெயின். 19 கிலோமீட்டர் தான், 20 கிலோமீட்டருங்க கரெக்டாக காரவள்ளியிலேருந்து கொல்லி ஹில்ஸ் வந்து டச் ஆகிருக்கு. ஆனால் டைம் பார்த்திங்கன்னா 3/4 மணி நேரம், 19 கிலோமீட்டர். அப்படியே 21 கிலோமீட்டர் 22 காமிச்சது. 57 நிமிஷம். ஹோட்டல் கொஞ்சம் எச்சா காமிச்சதுங்க. இதுதானுங்க 70வது ஹேர்பின் பெண்டு. 70வது ஹேர்பின் பெண்டு வளைவு. எப்பவுமே கீழே இறங்கும்போது நிறுத்தி நிதானமாக திருப்புங்க. ரைட்டு திருப்புறது உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். லெஃப்ட்டு திருப்புறது மட்டும் கொஞ்சம் பார்த்து நிறுத்தி நிதானமாக திரும்புங்க. அப்புறம் வரும்போதே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், எப்பவுமே பிளைண்ட் ஸ்பாட், ஏன்னா வண்டி வராது தெரியாத இடத்துல, கண்ணுக்கு தெரியாத இடத்துல சும்மா ஒரு ஆறு நீங்கள் போகுது, அவ்வளோதான் அவ்வளோதான். ஏன்னா வண்டி வருதுன்னு காமிக்கிறதுக்கு. இந்த இது வந்து 69வதுங்க.
முளை திருப்புங்க.
முள்ள தான் திருப்புறேன். இல்லைம்மா, ரைட்டு திருப்பும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, லெஃப்ட்டு திருப்பும்போது மட்டும் கொஞ்சம் நேரம் திருப்பணும்.
ஏன்னு கேட்டால் இப்போ தான் சாப்பிட்ருக்குறோம்.
இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்கிறோம்.
ம்.
மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் செகண்டு அல்லது தேர்டு. தயவு செஞ்சு நிறைய பேர் டீசலை சிக்கனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நியூட்ரல் பண்ணிட்டு வர்றதுமே, டாப் அண்ட் டாப்பில் வர்றதுமே அப்படிலாம் தயவு செஞ்சு வராதிங்க. புண்ணியமாக போட்டேன் சாமி. அந்த 100 ரூபா டீசல் மிச்சம் பண்ணி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. அதனால் விபத்துக்கள் நிறைய ஏற்படும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நியூட்ரல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது விஸ்குன்னு பிரேக் நிற்காது. அதனால் நிறைய பேர் அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஓட்டாதீங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் பிரேக் மேலே காலை வைக்கிறத தவிர்த்துருங்க முடிஞ்ச வரைக்கும். லைட்டாக எக்ஸ்ட்ரா அழுங்காமல் கொடுங்க, கால் எடுத்துங்க, அழுங்காமல் கொடுங்க, கால் எடுத்துங்க. அதுலேயே வந்துட்டு இருக்குங்க பாருங்க உங்களுக்கு 40லேயே. எக்ஸ்ட்ரா கால் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ஜினோட பிரேக்கே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் தான் ட்ரைனிங் ஈனிங் வருதுன்னா லைட்டாக மேலே வச்சிங்கனாலே போதும் காலை, அவ்வளோதான். அப்படியே ரொம்ப ஸ்லோவாக இது வருது. ஏதோ ஒரு கோயில்,
நாச்சியம்மன் கோயில்.
நாச்சியம்மன் கோயில். ஆவணம் வரும்போது பார்த்தோம்னா தானே.
ம். ஆ.
இது இப்போ தார் அப்படிங்காட்டி அசால்ட்டாக சர்வசாதாரணமாக மூணாவது கியர்லேயே வருதுங்க. 40 50 வரைக்கும் டச் ஆகுது, அவ்வளோதான்.
பிரேக் மேலேயே வச்சுட்டு வந்தீங்கன்னா பிரேக் பயங்கரமாக பழுத்து சூடு ஏறிடு. நல்ல சூடு ஏறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எங்கேயும் பிரேக் பிடிக்காது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஹலோ மங்கியாரே, கொஞ்சம் ஓரமாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இந்த விபத்தை தடுக்கிறதுக்காக இங்கே வருங்க இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இல்லை விபத்து நடக்குது அப்படின்னா பெரும் விபத்தை தடுக்கிறதுக்காக. ஏன்னா இது உள்ளே விட்டு நேராக கொண்டு போய் டீலாகவே விழுகிறதுக்கு இதில் அப்படியே நேராக போய் முட்டுச்சுன்னா நேராக தள்ளி விட்டுரு வண்டி இந்த பக்கம். அப்படியே அந்த ரோலிங் இது வந்து நிறைய இடங்கள்ல மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் நேற்று ஏறி வரும்போது கூட மாட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த மாட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஓ, இது வந்து மாட்டினது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஏறி திருப்புங்க எப்போவுமே. யாருமே வண்டி இல்லாத நேரத்தில் ஏதாவது பஸ்ஸு கிஸ்ஸு வருது அப்படின்னா நீங்கள் ஒன் வேல விட்ருங்க, டப்புன்னு ரைட்டில் ஒட்டி விட்ருங்க, தப்பு கிடையாது. லெஃப்டில் இறங்கும் போதும் அப்படி தான், நல்லா ஒட்டி லெஃப்ட்டு. உங்களுக்கு கொடுத்த கோடு வந்து வெள்ளை கோடு லெஃப்ட் சைடு இருக்குது, அதை பார்த்துக்குங்க. யானமணி.
ம்.
ஆனால் இதெல்லாம் பரவாயில்ல. இப்போ இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் பாதுகாப்பு வளைவுலாம் கொண்டு வந்து நிறைய இது பண்ணுறது.
ஓ.
ஏன்னா நிறைய பேர் வந்து உயிர் போகாதல்ல.
ஆமாங்க.
அதுக்குள்ளே 64வது ஹேர்பின் பெண்டுங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் ஹேண்ட்லிங்கில் ஓட்டுனீங்க அப்படின்னா யாருக்குமே உள்ளுக்குள்ளே வாந்தியும் வராது.
ம்.
ரொம்ப சாஃப்டாக. ஏன்னா ஏறும்போது எனக்கு பெருசாகவே தெரியலிங்க, ஒரே கியரில் ஒரே மாதிரி ஏறிட்டு வந்தேன், ஒன்றுமே தெரில. இங்கேருந்து ராசிபுரத்துக்கு 47 கிலோமீட்டர். ராசிபுரம் டிஎம்எஃப் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பார்த்து நம்ம கட்டிகிட்டு இருக்கும்போது வரும்போது ஞாபகம் இருக்கா பஸ் ஸ்டாப் கட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னேன்.
ம். கட்டிட்டு இல்ல, கட்டி பாதி தான் நிக்குதுங்கிறாங்க.
ஆமாம், அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி லெஃப்ட்டு. ஏன்னா கரெக்டாக ஒரு பஸ்ஸு வந்துருச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல திருப்ப முடியாது. அந்த மாதிரி ஏறி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டக்குன்னு ரைட் ஒட்டிடுங்க, ஃபுல்லாக ரைட் எடுத்து. ஏன்னா கார் அப்படிங்கிறது சின்ன வண்டி, காரு ஜீப்பு இதெல்லாம் சின்ன வண்டி, டக்கு டக்கு டக்குன்னு நான் வந்து திருப்பிக்கலாம். ஆனால் இது பஸ்ஸு அவ்வளோ பெரிய பஸ்ஸை வச்சு பஸ்ஸோ லாரியோ அவங்க ஏறும்போது வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு தான் வழி விடணும். அதனால் ஏறுற வாகனங்களுக்கு வழி விடுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பஸ் வருது சொல்லும்போது. ஏறுற வாகனங்களுக்கு வழி விடுங்க முடிஞ்ச வரைக்கும். நம்ம கீழே இறங்குறது பிரச்சனை இல்லை, நம்மளும் அசால்ட்டாக இறங்கி பொறுமையாக இருந்தாலே போதும். ஏம்மா நிறைய மக்களுக்கு இன்றைக்கி பொறுமையே இல்லாமல் போச்சு.
ஆமா.
என்ன அவசரம்னே தெரியலைங்க. குய்யும் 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 குய்யுன்னு இறங்கணும், குய்யும் குய்யும் குய்யுன்னு போகணும். ஏறும்போதும் அப்படித்தான், இறங்கும்போதும் அப்படி. காது கொஞ்சம் அடிக்குது.
காது அடைக்குதா?
காதை அடைக்கும்போது கொஞ்சம் கொட்டாய் விட்டால் சரியாக போயிடுது. இறங்குறோமில்ல, அதனால் ஹாரன்
ம். மேல் மட்டத்துலேருந்து கீழே வர்றோம்ல.
இந்த சிம்பிள் போட்டு பாருங்க ஹாரன். இந்த இடத்துல வந்து இந்த மார்க் போட்டிருப்பாங்க அங்கே லெஃப்ட்டு திரும்புது கொஞ்சம் பார்த்துக்க. அப்புறம் ஹாரன் அடிக்கிறது இந்த மாதிரி இடங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் திருப்புங்க. முடிஞ்ச வரைக்கும் லெஃப்ட் ஒட்டிக்குங்க. இந்த மாதிரி இடத்துல எல்லாம் உங்களுக்கு உண்டான அந்த இடத்த கொடுக்குறது நீங்கள் அதில் போனீங்கனாலே போதும், எந்த பிரச்சனையும் வராது. ஏம்மா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது.
கண்டிப்பா.
ரைட் திரும்ப பாருங்க, நல்லா லெஃப்ட் ஒட்டி திருப்புறோம் பாருங்க. அப்படியே லெஃப்ட் சைடு பாருங்க மலையும், அந்த மலையை அப்படியே பனி மூடிட்டு இருக்குது. குரங்கார் உட்காந்துட்டு இருக்கிறார். குரங்கார் ஐயோ முறைக்கிறாரு, போனை பிடுங்கிட்டாங்க.
அது போன புண்ணியம் பெறும்.
ஒரு முதல்ல நிறைய இடத்துல போட்டிருக்காங்க don't feed animals அப்படின்னு.
உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு இருப்பாங்க.
எனக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாதா அம்மா?
ம்.
அனிமல்ஸுக்குமா, நான் இல்லைம்மா, ஐ அம் டான்.
அதான் நீங்க தான்.
இங்கே வருமா எப்படி தெரியுதுன்னு மேப்பு.
ம்.
இந்த வயிற்றுக்குள்ளே குடல் இருக்குமல்ல, வளைஞ்சு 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 அந்த மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு பஸ்ஸோ லாரியோ வர்ற மாதிரி தெரியுது. மேல் நோக்கி வரும் வாகனங்கள், கீழ் நோக்கி வரும் வாகனங்கள் வழிவிடவும் போர்டு வச்சுருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல கொண்டை ஊசி வளைவு 58 பார்த்தீங்களா? பேசிட்டு அதுக்கு இங்கே அம்மா இப்போ காமி, இப்போ காமி, குடலை குடலை காமி திரும்புது பார்த்தியா?
ம். ஆட.
எத்தனை குடல்னு பார்த்தியா?
பெருங்குடல், சிறுகுடல், மலக்குடல்.
பெருகுடல், சிறுகுடல், மலை குடல், அத்தனை குடல் இருக்குது. இது ரைட்டை திரும்பும்போது நல்லா தெரியும் குடல். இப்போ திருப்புறம் பாரு ரைட்டில்.
ம். அது போல என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுச்சு?
தெரியல, கவனிக்கல.
ஹேர்பின் பெண் 56. இங்கே வேறு தெரியுதா?
ம்.
பூரா ப்ளூமு ஆரஞ்சுமு.
அதே பெருங்குடல், சிறுகுடல், மலக்குடல், மூணு குடல்.
ஆமாம், ஏன்னா நம்ம போட்டிக்கு ஆர்ன் அடிச்சுமே அடுத்தவங்களை ஒரு கோவப்படுத்தவும் வேண்டாம். அழுங்காமல் ஆர்ன் அடிங்க, ஒரு ஆர்ன் அடிங்க, அவ்வளோதான். தெரியாத இடங்களில் மட்டும். அதுக்காக நிறைய பேர் வில் சேரும்போது ஆர்ன் அடி சொல்லிக்கிறாங்க. இப்படி அமுத்திட்டே வந்துட்டு இருப்பாங்க. இங்கே அடிப்பாங்க, நேராக இருக்கு பார்த்தியா, யாருமே இல்லை. இங்கே வரு, இங்கே வரு, ஆமாம் யாருமே இல்லை.
இங்க இப்படியா?
நிறைய பேர் ஆணை பிடிச்சிட்டாங்கன்னா அது ஒரு வியாதி ஆகி போச்சு, ஆரன் வியாதி.
எல்லாத்தையும் கொண்டு ஃபாரின்ல விட்டுறணும்.
ஆ கரெக்ட். அவங்கள மாதிரி அந்த மாதிரி ஆர்ன் அடிக்கிறவங்களை கொண்டு போய் பாரினில் விட்டுறணும். பாரினில் ஆர்ன் அடித்து அதை கைது பண்ணிடுவாங்க.
டூ வீலருக்கு தனியாக ட்ராக்கு
டூ வீலருக்கா?
அங்கெல்லாங்க.
ஆமாம்மா. முடிஞ்ச வரைக்குங்க உங்களால் என்ன பொறுமையாக ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக ஓட்டுங்க. குரங்கெல்லாம் இங்கே வருங்க, ரோட்லேயே வந்துட்டுருக்குது. தம்பி ஓரமாக போங்க. அதுக்குள்ளே 54வது ஏர்பன் பெண்டு வந்துட்டோம்.
உங்களுக்கு குரங்கு பாசையில் தெரியுமா?
குரங்கு பாஷை தெரியாது, சும்மா சொல்கிறது தம்பி ஓரமாக குரங்குன்னு.
ம்
லாரி என்ன ஸ்பீடாக ஏறுதுன்னு இதெல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுன்னு தெரில குரங்கு பாவம். நைட்டான வீட்டுக்கு போயிடுறேன்.
ம்
வீட்டுக்கு இதுக்கெல்லாம் குளிரே அடிக்காதா? சொட்டரே ஓட மாட்டேங்குது. இங்கெல்லாம் நைட்டான நீ குளிருது குளிருதுங்கிற.
அதெல்லாம் அவங்க வீட்டில் கழட்டி வச்சுட்டு வந்துருக்கோம்.
ஓ, கழட்டி வச்சுட்டு வந்துருக்குமா சொட்டரு?
ம்
எனக்கு தான் ரொம்ப நாளாக யோசனை, குரங்கெல்லாம் எப்படி சொட்டர் ஓடு, குளிர் எப்படி தாங்கு அப்படின்னு.
கலர் கலராக வச்சுருக்கோம்.
கலர் கலராக சொட்டர் வச்சுருக்கு. சிறப்பு. நம்ம வயிறு முட்டைக்கு சாப்பிட்டு இறங்காதீங்க. நம்ம ஸ்பீடாக கீழே 4 சுற்று சுற்றுனீங்கன்னா எல்லாருமே வாமிட் பண்ணிடுவாங்க. அதனால் அந்த வாந்தி எடுக்காத அளவுக்கு அலங்காம குலங்காம திருப்பி நீங்கள் வந்து வாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா பார்க்குற லொக்கேஷனு?
ம்
இங்கே பார்த்தீங்களா, இவர் தனியாக வந்துட்டு இருக்கிறார் இவர். ஏன் சார், ஏன் சார் போங்க போங்க. சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டு 18 கிலோமீட்டர்.
ஐயோ, எனக்கு சீக்கு பாருன்னு அதுக்கு உடம்பு சரியில்லையா?
சீக்கு, ஆமாம், சீக்குப்பாறை உடம்பு சரியில்லை அதுக்கு, அதான் சீக்கு. அப்படியே ஒரு இளையராஜா பாட்டு போட்டு கேட்டு போயிட்டுருக்குறோம். அது நம்ம கேப்டன் பாட்டு வேறு. நீ போட்டு வச்சு என்னதெல்லாம்.
ஆ பாத்துமா.
ஏம்மா எப்படி இருக்குதும்மா? ஆ,
ம் நான் அங்கே பார்த்தா தானே, எனக்கு பார்த்தா வாமிட் வரும்.
அப்படியே பனி இறங்குது. ஆ, உனக்கு வேறு ஹைட்டு பயம்.
ம்
வந்தாச்சு வந்தாச்சு, இறங்கியாச்சு, இறங்கிட்டே இருக்கிறோம்.
நம்ம இன்ஜினுக்கு வந்து ஸ்ட்ரெயின் கொடுக்காதீங்க, அழுங்காமல். அவ்வளோதான். 32வது ஏர்பன் பேண்டு வந்துட்டு அதுக்குள்ளே இதான் இவ்வளோ மெதுவாக வந்துட்டுருக்குறோம். 30 40 30 செகண்ட் தேர்ட் கியரோட 40, அவ்வளோதான். 15வது ஏர் பேண்ட் அதுக்குள்ளே வந்தாச்சு.
15 முடிஞ்சுது.
15 முடிஞ்சு வந்தால் 14.
14.
ஆமாம்,
அதுக்குள்ள பனியிலும் பாருங்க, அப்படியே கீழே இறங்குது.
பனி நல்லா இறங்குது கீழே.
ம்.
செம்மையாக இருக்குதுங்க. நான் கிளைமேட்டு அட்டகாசமாக. இத்தனை நாள் இவ்வளோ பெரிய கொல்லிமலை எவ்வளோ மிஸ் பண்ணிக்கிறேன் பாரு என்னோடய வாழ்க்கையிலேயே. உத்தரவுத்தில் ஏன் இன்னும் ஏற்காடு கூட நான் இன்னும் போனதே இல்லை. மலைப்பிரதேசமே தமிழ்நாடுக்கு நிறைய நான் போகாமல் இருக்கிறோம்னா என்னென்னு தெரியல.
குடல் கொஞ்சம் இதாயிடுச்சு. குடல் குண்டாமணியில் சிரிச்சு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
குடல், ஆமாம் குடல் சின்னதாயிருச்சு, கம்மியாயிருச்சு குடல். அவ்வளோ. இன்னும் மீறி மீறி வந்ததுன்னா இன்னொரு மொத்தமாக நாமக்கல்லுக்கு 30
ஒரு 6 கிலோமீட்டர் கம்மி. நாமக்கலுக்கு 30.
30. மறக்காமல் இந்த கொல்லிமலை நீங்கள் இது முதல்ல வந்துருந்தீங்கன்னா இந்த அனுபவத்தை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் பகிர்ந்துக்குங்க, தெரிஞ்சுக்கலாம் ஊர் எப்படி, கிளைமேட் எப்படிலாம். ஆனால் கீழே இறங்க இறங்க கொஞ்சம் வேக்காடாகுதுமோ.
உங்களுக்கு வேக்காடாகுது.
ஆமாம்மா, நம்ம ஊரில் அப்புறம் எத்தனை டிகிரி போயிட்டுருக்குது இப்போ? 30 டிகிரி தாண்டி போயிட்டுருக்குது இப்போ வெயில். மேலே 19 18. நேற்று நைட்டு எனக்கு தெரிஞ்சு 17 இருந்திருக்கணும்.
குளிரா?
ஆமாம், 9 மணிக்கு நான் பார்க்கும்போது 10 மணிக்கு 19.
ம். ஓ.
அதுக்கப்புறம் 1 2 கம்மியாகிருக்கு. வெடிக்காத்தால கிட்டத்தட்ட 8 மணி வரைக்குமே 19 தான் காய் வந்தது. அவ்வளோ குளிர். ஆனால் நல்ல ஒரு அருமையான ஊருங்க. தயவு செஞ்சு இப்போ ஏற்பட்ட ஊரெல்லாம் கொஞ்சம் தயவு பாதுகாத்து வச்சுக்கங்க. அப்புறம் போன வீடு நான் உங்களுக்கு ஏற வீடியோலேயும் நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பிளாஸ்டிக் எடுத்து தூக்கி வீசாதீங்க, யாராவது சரக்கு அடிச்சுட்டு பாட்டிலை போட்டு உடைக்காதீங்க, ரோட்டில் போடாதீங்க பாட்டிலை, அப்படியே வண்டியில் வச்சுக்க, கொண்டு போய் எங்கேயாச்சும் போடுற போட்டுருங்க. இந்த இன்றைக்கி கூட எங்களுக்கு கொடுத்தாங்க பிஸ்கோத்து, தண்ணி பாட்டில் எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வண்டிக்குள்ளே தான் போட்டு கிடக்குது, எல்லாம் குப்பையாட்டம். போய் நாளைக்கு போய் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அதனால் தயவு செஞ்சு இங்கே போடாதீங்க. பாருங்கள், கண்ணுக்கு எப்படி இருந்தாலும் எனக்கு வாட்டர் பாட்டில் பட்டுகிட்டே இருக்குது இறங்குற வரைக்கும்.
ம். வாட்டர் பாட்டில் இருக்குது, பாட்டெல்லாம் கிடக்கு நிறைய.
இந்த பாட்டிலும் கிடக்குது, வாட்டர் பாட்டிலும் கிடக்குது. இதை எத்தனை வாட்டர் பாட்டில் வரும்? 3? இந்த பூரா வாட்டர் பாட்டில் கேமராவில் தெரியாது.
அது நிறைய ஃபோனில் தெரியும், கேமரா தெரியாது, ரன்னிங்ல தெரியும்.
ஆமாம், அதனால் தயவு செஞ்சுங்க வாட்டர் பாட்டில் கண்ணாடி பாட்டில் வீசாதீங்க, புண்ணியமாக போட்டுங்க. இப்படியே வச்சுக்கங்க. எத்தனை வருட காலத்தினுடைய இதுங்க இது கொல்லிமலைங்கிறது. இங்கிலீஷ்காரன் காலத்துலேருந்து இருக்குது. எனக்கு படித்தது நல்லா ஞாபகம் இருக்குது ஹிஸ்ட்ரியில், கொல்லிமலை வல்வில் ஓரி.
தெரியலம்மா, எனக்கெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
ஆமாங்க, போங்க போங்க. இதை பைக் பாய்ஸ் அர்ஜென்ட்டாம்மா.
வந்துட்டோம்.
வந்துட்டோம் 10க்கு. 28 நாமக்கல் 88 வந்தாச்சு கீழே. இன்னும் 9 9 ஏர்பின் பெண்டு தான்.
ம்.
நல்லா குடும்பத்தை கூட்டிகிட்டு வாங்க, குடும்பத்தோடு ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு நீர்வீழ்ச்சியில் இருக்குது.
நிறைய நீர்வீழ்ச்சி இதெல்லாம் இருக்குதாம்மா.
மாசிலா நீர்வீழ்ச்சி அதை போகும்போது சொல்லியிருப்போம். ஆகாய கங்கை.
இல்ல நம்ம போறதுக்கு நேரம் இல்ல.
எங்களுக்கு உண்மையாலுமே நேரம் இல்லைங்க. வந்ததே இந்த மகேந்திரா ஈவெண்ட்டுக்காக தான் மெயினாக வந்தோம். ஆப் ரோடு அதை பிடிச்சிட்டு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த ஆயுர்வேதிக் எடுக்கிறதுக்கு நாங்கள் ஒரு நாள் வருவோம் மறுபடியும். நிறைய இடங்களில் போட்டிருக்குதுங்க, குரங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு.
போகிறோம். என்ன புதன் சந்தையா?
புதன் சந்தை, அட ஊர் பேர் வித்தியாசமாக இருக்குது.
ம்.
புதன்கிழமை சந்தையா ஊரில் எப்பவுமே?
அப்படியா தான் இருக்கு.
நான் இப்போ தான் கேள்விப்படுறேன் புதன் சந்தை. கண்டினியூஸாக ஓட்டி ஓட்டிங்க டயர்டாகி போச்சுங்க. அதிகமாக ட்ராவலுங்களா கொஞ்சம் நஞ்சம்.
இன்னைக்கு காலையிலேருந்து டிராவல் இல்லை பாறை,
காலையிலேருந்து ஆமாம் ஆஃப் ரோடிங்கெல்லாம் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிங்க, அதில் ஒரு பக்கம் டயர்டு.
அப்புறம் லேட்டாகி சாப்பிட்டதுனால அது ஒரு டயர்டு.
அது ஒரு டயர்டு ஆச்சா. 3:45 ஆகி போச்சுங்க நாங்கள் வந்து கரெக்டாக சாப்பிடும்போது. சாப்பிட்டு 4 மணிக்கு மேலே தான் கிளம்பணுங்க, 4:15க்கு. அது ஒரு லேட்டுங்க. காலை ஒரு டிஃபனும் நம்ம 9:30க்கு தானே சாப்பிட்டோம். வந்தாச்சுங்க. ரெண்டாவது ஏர்பின் பெண்டு. இனி அடுத்தது ஃபஸ்ட்டு, அவ்வளோதான் முடிந்தது, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஜாலியாக ஏறி ஜாலியாக இறங்குங்க, எந்த டென்ஷன் ஆகாதீங்க. இறங்கும்போது மட்டும் புண்ணியமாக போட்டுங்க. பிரேக் மேலே மட்டும் காலை வச்சுட்டே இறங்காதீங்க. கீரை நீங்கள் விடுங்க தயவு செஞ்சு. செகண்டில் தேர்டு அலங்காமல் குலுங்காமல் அதே வந்துக்கும். ரெண்டாவது ஏர்பின் பெண்டு முடிஞ்சது, அவ்வளோதான். இதுதான் ஃபஸ்ட். நேற்று ஏறணும் ஃபஸ்ட் ஏர்பின் பெண்டு, இன்றைக்கி இறங்கியாச்சு. சேலம் 19 கிலோமீட்ரு.
முடிந்தது. கொல்லிமலையுடைய பயணம் இணைந்தே நிறைவு பெற்றது. எப்படி இருக்குதுங்க டிஎம்எஃப்? மறக்காமல் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு நல்ல அனுபவம். முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு 70 ஏர்பின் பெண்டு ஒரே நேரத்தில் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. அப்புறம் பைக்கர்ஸ்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, ஏகப்பட்ட பைக்கர்ஸ் போயிருக்கிறாங்க. பைக்கர்ஸ்னுடைய கனவு ரோடுன்னு கூட இது சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச ரோடு. அப்புறம் கொல்லிமலை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆன்மீகம் இருக்குதுங்க, சித்தர்கள் இருக்கிறாங்க. கொல்லிமலை ராணி, என்ன ராணி சொன்னார் அவர்? அவர் அந்த அந்த ஆர்விஆர் ஹோட்டல்கார் சொன்னார்ல,
தெரியலீங்களா?
மலைகளின், ஓ நீ இல்லையே அப்போ, கொல்லிமலை வந்து மலைகளின் ராணி அப்படின்னாரு.
இல்லைங்களா? ஆமா.
அந்த இதுக்கு
ராணியா? எனக்கு என்ன ஆணின்னு கேட்டீங்க.
ராணி ராணி
நிறைய பைக்கர்ஸ் போறாங்க.
கொல்லிமலை மலைகளின் ராணி அப்படின்னு
நிறைய பைக்கர்ஸ் போறாங்க.
நிறைய பைக்கர்ஸ் போகிறாங்க. கர்நாடகா, எம்ஹெச் நிறைய போகிறாங்க. அந்த காலத்தில் நினச்சி பாருங்கள், இதுக்கெல்லாம் ரோடே இருந்திருக்காது.
ம். ம்.
எப்படி போட்டு எப்படி கொண்டு போய் இந்த 70 ஏர்பெண்டை வளைன்னு வளைச்சி மீறின விலைங்க. நாமக்கல் 23 கிலோமீட்டருங்க. ஏன் தண்ணி போக மாட்டிருக்குது பாலம்
அது மேலேருந்து வர தண்ணியா?
மேலேருந்து வர்ற தண்ணியா.
ம்.
அருமையான இயற்கையான இடம், இயற்கை சூழ்ந்த இடம், அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக 2-3 நாள் பிளான் போட்டு வாங்க. நான் உங்களுக்கு கொல்லிமலையில் தங்கிறது, பிடிக்கிறது, சைட் சீயிங் கூட்டிகிட்டு போகிறது, செக் போஸ்ட் ஆட் இருக்குது.
ம்.
ஓகே ஓகே, செக் உங்கள் வரும் அந்த இடத்த அப்பா அப்படியே சும்மா கும்மு இருட்டாக இருக்குது இல்லை.
ஒரு துளி வெயில் தெரியாது.
ஒரு துளி வெயில் இறங்காது கீழே.
எவ்வளோ அழகா இருக்குங்க.
நதிக்கு பாரு எப்படி இருக்குது, 5:15 மணிக்கு எவ்வளோ இருட்டு பாரு.
ம்.
அம்மா இறங்கும்போது 1 மணி நேரத்தில் இறங்கிட்டோமா கரெக்டாக.
ஆமாங்க. ஏறும்போது நின்னு நின்னு எல்லாம் ஃபோட்டோ, வீடியோஸ் எடுத்து.
ஆமாம், நிறுத்தி நிறுத்திட்டு போனால் வரும்போது கீழே இறங்கும்போது எங்கேயுமே நிறுத்தலை.
ஆமாங்க.
சொன்ன மாதிரி ஒரு இடத்துலையும் கூட நிறுத்தலை.
ஆமாங்க.
சிறப்பு. நம்ம எங்கே வந்து ஆரம்பித்தோமோ இன்ட்ரோ எடுத்தோமோ அதே இடத்துக்கு அதே அந்த இதுக்கு வந்துடுற மாதிரி அப்படி வந்துட்டோமா.
லாரிக்கு பின்னாடி.
இங்கே இருக்குது. சரிங்க, நம்ம ஒரு டீயை போடுவோம். இந்த வண்டி நம்ம டிஎம்எஃப் தான். எத்தனை பேருங்க வண்டி வந்ததில்ல. அடேங்கப்பா, 43 வண்டிக்கு பக்கம் நினைக்கிறேன். எல்லாமே சீரும் சிறப்பாக ஆப்பரெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். ரொம்ப டயர்டாகி போச்சுங்க. அது நேற்று ஒரு மணி 2 ஆகி போச்சுன்னா எழுந்ததில் விஸ்கன்னு தூக்கம் இல்லை. அதுக்கப்புறம் நான் ரொம்ப டயர்டு. அதனால இங்கே வந்து ஸ்ரீ சரவணா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து எழுதியிருக்கோம். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் நம்ம இங்கே தானே பேசினாங்க, கொண்டை ஊசி வளைவுகளும் கொல்லி மலையும் கொண்டாட அழைக்கின்றது அப்படின்னு. கரெக்டாக அந்த இடத்துலேயே வந்து வந்து முடிக்கலாம், ரைட் இங்கேயே பேசலாம் அப்படின்னு சொல்லி இங்கேயே பேசியிருக்கோம். மறக்காமல் இந்த கொல்லிமலை எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அருமையானங்க ரோடு, மேலே ஏறக்காகட்டும் இறங்குறக்காகட்டும் பொறுமையாக ஓட்டிட்டு பொறுமையாக வந்தீங்கன்னா அருமையான ரோடு. இந்த மாதிரி ஒரு ரோடு, இந்த மாதிரி ஒரு இடம் உண்மையாலுமே நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ அட்டகாசமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு நாள் வந்து ஃபேமிலியோடு நீங்கள் வந்து இங்கே வாங்க. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் நான் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது வந்து அந்த ஆர்விஆர் ரெசார்ட்டுக்கு அவங்களே A to Z எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. வாடகை காரு, எல்லா பக்கம் சுற்றி பார்க்குறதுக்கு, சாப்பாடு கீப்பாடு A to Z அங்கே எல்லாமே இருக்கும். சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம டிஎம்எஃப் வேறு, அதனால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவார். சரி, நம்ம இப்போ கிளம்புறோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.